எப்படியாவது பொழைச்சு கிடந்தா போதும் நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்குது பாரு இந்த நினைப்பு. அந்த நினைப்பை கைப்படியா புடிச்சுதான் பூரா பயிலும் எல்லா பாறாங்களையும் தூக்கி நம்ம தலையில வைக்கானுவ.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், ஒரு கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்பதற்கு அரசியலில் ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சி. நான் என்னுடைய தம்பி தொல் திருமாதான். சில பேர் வந்து தான் தான் மட்டும் அறிவுபூர்வமான விஷயங்களை பேசுவார்கள். தொண்டர்கள் எல்லாம் அந்த அறிவுபூர்வமான விஷயத்துக்கு கைதட்டுபவர்களாகவே வைத்திருப்பார்கள். ஆனால் தன்னை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களும் தன்னை போல் அரசியல் அறிவை பெற வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவர்களில் என் தம்பி தொல் திருமா முதலிடத்தில் அவர் இருக்கிறார். அவர் மட்டும் ப்ளூ கலர் கோட்டு போட்டு மேடையில் நின்று பேசுறவர் அல்ல. வந்திருந்தவங்க எல்லாருக்கும் ப்ளூ கலர் கோட்டு போட்டு எல்லாரும் அம்பேத்கரா மாறணும் அப்படின்னு ஒரு மாநாட்டில் முடிவு பண்ணார் பார்த்தீங்களா? இந்த சிந்தனை தான் என் தம்பி தொல் திருமாவை அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லோராலையும் நேசிக்கப்படுகின்ற ஒரு அருமையான தலைவர். அவருடைய அறுபதாவது பிறந்த நாள்ல நான் பேசின பேச்சை பார்த்துட்டு அவங்க கட்சிக்காரங்க மட்டும் இல்ல, என்னை பார்க்கிறவங்க எல்லாம் தொல் திருமாவை சிரிக்க வச்சுட்டீங்க ஐயா, எப்படியா அப்படின்னு குலுங்கி குலுங்கி எங்க தலைவரை சிரிக்க வச்சுட்டீங்கன்ட்டு எனக்கு ஹோட்டல், அது இந்த மன்னா மெஸ்ல எங்க குடும்பமே சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபா பில்லு. அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டரு அந்த பில்லை கட்டிட்டு என்கிட்ட வந்து சொன்னாரு, இது வந்து எதுக்காக நான் கட்டினேன்னா எங்க தலைவரை மனங்குனில சிரிக்க வச்சிருக்கீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன், இந்த பில்லைவாது கொடுக்குறேங்க அப்படின்னாரு. அந்த அளவுக்கு அவரை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரு பணி எனக்கு கிடைச்சது அவருடைய அறுபதாவது பிறந்த நாள்ல. அதை நான் ரொம்ப நினைச்சு பெருமைப்படுறேன். அவர் ரசிச்ச ஒரு ஜோக்கை மட்டும் இப்ப நான் சொல்றேன். ஏன்னா அவர் இப்ப மேடையில என் பக்கத்துல நின்று அவர் சிரிக்கணும், அதுக்காக தான் சொல்றேன் அதை.
எனக்கு மறந்து போச்சு.
ஒரு கிராமத்துல ஒரு வயசான தாத்தா குளத்துல குளிக்க போயிருக்காரு. கிராமத்துல குளிக்கிற க பெரியவர் ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டா குளிப்பாரு. அதனால அவர் வெறும் வேட்டியை மட்டும் கட்டிட்டு போனவர் வேட்டியை ரெண்டு மரத்துக்கு இடையில கட்டி போட்டு ஒண்ணுமே இல்லாம குளிச்சுட்டு இருக்காரு. குளிச்சுட்டு அவர் எந்திரிச்சு யாருக்கும் தெரியாம போய் கட்டிட்டு போயிடலாம்ட்டு.
என்ன என்ன சவுண்டு புரியாது.
ஆனா வெள்ளை கலர்ல ஸ்கிரீன் கட்டணும்னா கிராமத்து பொம்பளை எல்லாம் சினிமா படம் போட போறாங்கக்கா, ஏக்கா வாக்கா திரை கட்டிட்டாங்க, வா சினிமா படம் போட போறாங்கன்ட்டு அந்த பக்கம் இருநூறு பொம்பளை உட்காந்துருக்கு. கிழமை ஒண்ணும் இல்லாம குளத்துல இருக்காரு. என்னடா பொம்பளை சத்தம் கேட்குதுன்னு வேட்டிக்கு அடியில பாக்குறாரு, இருநூறு பொம்பளைய. இவர் எப்படி எந்திரிச்சு வர்றாரு?
அப்புறம் இங்க இருந்து கட்டியிருக்காரு. நான் ஒண்ணும் இல்லாம நின்னுக்கிட்டு இருக்கேன், நான் வேட்டியை அவுத்து போட்டு குளிச்சுக்கிட்டு இருக்கேன், திரை கட்டியிருக்காங்க, வந்திருக்கீங்களாடி, இது ஏன் வேட்டி, போங்கடி அப்படின்னு ஐம்பது பேர்த்தையும் துரத்தி விட்டுட்டு அந்த தாத்தா அப்புறம் வேட்டியை கட்டிட்டு வந்தாருன்னு மேடையில் ஒரு தடவை சொன்னேன். அதுக்கு அவர் சிரிச்ச சிரிப்பு இருக்கு பாருங்க. ஒரு சினிமாவுடைய பாதிப்பு ஒரு சாதாரண மக்களை எப்படி ஆட்படுத்துதுங்கிறதுக்கு இந்த சம்பவத்தை நான் சொன்னேன். அதுக்கு அவர் மனம் விட்டு சிரிச்சு, ஆஹ், அவருடைய பர்த்டேல கேக் அவருக்கு நான் ஊட்டினோன்னே எனக்கும் ஊட்டிட்டு கலைஞருக்கு அடுத்து இன்னொரு அரசியல் தலைவர்கிட்ட நான் முத்தம் வாங்கினேன்னா அது என் தம்பி தொல் திருமாட்ட தான். அந்த முத்தம் எனக்கு ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க முத்தம். அதனாலதான் இன்னைக்கு என்னுடைய ஐம்பதாவது பொன் விழாவுக்கு அவர் வந்து வாழ்த்தி பேசினது உண்மையிலே ஒரு சாதாரண கிராமத்து மக்கள் அனைவருடைய எளிய மக்கள் அனைவரும் என்னை ஒட்டுமொத்தமாக வந்து வாழ்த்திய அந்த பெருமை எனக்கு தம்பி அவங்க வாழ்த்தினது எனக்கு தந்திருக்கு. ரொம்ப நன்றி உங்களுக்காக.
சார், அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க நாள் தான் சார் இன்னைக்கு. இன்னைக்கு நீங்க சொன்னீங்க அவர் அன்னைக்கு முத்தம் கொடுத்தாருன்னு. இன்னைக்கு ஆக்சுவலி நாங்கெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அத்தனை முத்தங்கள் நீங்க வந்து அவருக்கு கொடுத்துக்கணும்னு ஒரு ஆசை சார் எங்களுக்கு.
அவர் அரசியலில் இன்னும் பெரிய உச்சத்தை பெ-, பெ-, பெற்று மக்கள் அனைவரையும் தன்னை போலவே அறிவாளிகளாக மாற்றுகின்ற ஒரு தலைவனாக தொடர்ந்து அவர் நீடித்து அரசியல் பயணத்தில் வெற்றி அடைந்து என் தம்பி தொல் திருமாவுக்கு இந்த அன்பு முத்தத்தை இந்த பொன் விழாவில் நான் சமர்ப்பிக்கிறேன்.